Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வேலைகள் வந்து நடக்கு. பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு. அதனால சரி காலையில் அப்போ நம்ம வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு வேலை வந்து நடக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் சாதத்துக்கு வச்சுருக்கிறேன். அடுப்பில் சாதத்துக்கு வச்சுருக்கேன்னா சாதம் வந்து தண்ணி வந்து காயட்டும் அப்படின்ட்டு தீ எரிஞ்சிகிட்டு பார்க்கலாம். அடுத்து மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி. இது வந்து சென்னவர மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அந்த மீன் இருக்குது. எனக்கு அதை கழுவி நம்ம வெட்டி எடுத்து வச்சு வைக்கணும். எனக்கு வீடியோவில் கூட கொஞ்சம் சின்னதாக தெரியுது, நேரில் கொஞ்சம் நல்லா பெரிய மீனாக இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா இவ்வளோ வீதியில் இருக்குது. மறுபடியும் இதில் கொஞ்சம் சீனியரக்காய் வந்து அவிச்சு காய வச்சு வச்சேன். அவிச்சு நேற்று காய போட்டிருந்தேன். அது நல்லா ஒன்றும் காயலை. வெயில் வந்து இங்கே பம்மலாக இருக்கிறதுனால காயலை. இன்றைக்கும் கொண்டு அதை கொண்டு காய போடணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நேற்று வந்து சூப் வந்து கொஞ்சம் இருந்தது. நான் காலையில் அவங்களுக்கு சூடாக்கி கொடுத்தேன். அதை கொண்டு நம்ம வெளியில் இதுங்கணும். இதில் வந்து காஃபி இருக்குது, காலையில் காஃபி போட்டது. மறுபடியும் இதில் நேற்று ரசம் வச்சுருந்தேன். அந்த ரசம் வந்து இதில் கொஞ்சம் இருக்குது. அதனால் இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம மீனை கழுவி குழம்பு வைக்கணும். மறுபடியும் வந்து ஜாமான் ஒன்றுமே வாங்கலை. அதனால் எல்லா பாத்திரத்தையும் கழுவி அதை தொடச்சி எடுத்து சும்மா தான் வச்சு வச்சுருக்கிறேன். இனிமேல் அதுக்கு பிறகு நம்ம எடுத்து ஜாமான் போடும்போது அடுக்கி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. வீட்டில் இருந்தது வந்து கொஞ்சம் மொச்சை, கொஞ்சம் சிறுபயிறு, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் தான் இருந்தது. இதில் கொஞ்சோண்டு உளுந்து எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இது இவ்வளோ தான் இதில் இருந்தது. பருப்பு வந்து நேற்று சாம்பார் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பருப்பு வந்து கிலோ வந்து எவ்வளவு அப்படின்னா 200 ரூபா. அதனால் அந்த பருப்பு இருக்குது. சரி, அதில் நான் போட்டுட்டு மீதமான பருப்பு அரை கிலோ தான் வாங்கியிருந்து இருக்குது. சாதம் வந்து இது இருக்கா. ஏன்னா வந்து மீனை கழுவி மீன் குழம்பு வைப்போம். சாதத்துக்கு அரிசியும் போட்டுட்டேன்னா அந்த வேலை முடியும். மறுபடியும் கொஞ்சம் துணி வந்து துவைச்சி காய போடணும். அது இருக்குது. நேற்று வந்து காலையில் வெயில் கொஞ்சம் நல்லா வருது, சொல்லுன்னு இருக்குது. பார்ப்போம் வெயில் எப்படி வருதுன்னு தெரியல. கொஞ்சம் வத்தல் வந்து முந்தியே நம்ம வாங்கினது. நான் வத்தல் முழு வத்தல் போட்டு தான் அரைச்சிக்கிட்டே இருக்கேன். அதை நம்ம வத்தலையும் காய வச்சு வைக்கணும். பார்க்கலாம். ஏற்கனவே சீனிரக்காய் வத்தல் வந்து நான் வந்து அது நல்லா அவிச்சு காய வச்சு வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து 10 ரூபாய்க்கு கூர்ச்சி நீரக்காய் வாங்கினா நிறைய கிடைக்கும் பார்த்தீங்களா. அதனால சரி அந்த காயை நம்ம கூட்டு வைக்கிறதுக்கு ஒரு நாள் வேணால் யூஸ் பண்ணுவோம். மறுபடியும் ஃபுல்லுமே நம்மளுக்கு இதாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் காய வச்சா சீனிரக்காய் இருக்கா, இது வந்து நல்லா காஞ்சது. அதனால் இது நான் அப்பப்போ யூஸ் பண்ணி விடுவோம். அதான் இதையும் அதில் காய வச்சு நம்ம வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். நான் வீட்டில் தான் போடுவேன். அதனால் சரி அதை போட்டுருவோம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி நம்ம வேலையை ஒவ்வொன்றா பார்க்கலாம். பசங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் வேறு இருக்குது. அதனால் அவங்க அதையும் பார்ப்பாங்க. பார்க்கலாம். நான் டைம் இருக்கிற நேரத்தில் நான் வந்து இந்த வீடியோ எடுக்கேன். நான் அதுக்கான சாதத்துக்கு அரிசிலாம் போட்டு சாதம் வந்து கொதிச்சு வேகும். மறுபடியும் ஒரு 2 முருங்கைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்தாங்க எங்கள் தோட்டத்தில் இருந்து தான். அதில் 2 முருங்கைக்காய் இருக்குது. ஏன்னா அந்த முருங்கைக்காவையும் வெட்டி நம்ம வைக்கிறத பாக்ஸுக்குள்ளே அடைச்சி வச்சு வச்சிடலாம். எனக்கு வந்து முருங்கைக்காய்னா நல்லா பிடிக்கும். ஏன்னா முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் அவியலுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். எந்த குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்குமோ அதனால் முருங்கைக்காய் இருக்குது. அதை வெட்டி வச்சு வைக்கணும். பார்க்கலாம்.
காலையில் இப்போ வந்து தோசை சுட்டாச்சு. தோசை சுட்டு சட்னி வச்சு வச்சுருந்தேன். அந்த அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. மாவு இருக்கு, இன்னும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வைக்கணும். அடுத்து வந்து காஃபி போட்டு அந்தால அதையும் குடிச்சாச்சு. பிளேட் எல்லாமே இருக்குது, இந்த எல்லாத்தையுமே கழுவணும். உப்பு வந்து வறுத்தேன். இது வந்து இந்து உப்பு, இது வந்து வறுத்தேன். வறுத்து வச்சு கொஞ்சம் திரிச்சு வச்சு வச்சேன். ஏன் அப்படின்னா என்ன மீன் குழம்புக்கு வேணும். கொஞ்சம் மீன் வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சேன். இதில் ஒரு 6 துண்டு தான் இருக்குது. பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சு மசாலா தடவி வச்சு வச்சுருக்கு. அடுத்து வந்து கொஞ்சம் இதில் குழம்புக்கு வச்சுருக்கேன்னா இனிமேல் இதில் ஒரு பாதி முருங்கைக்காய் போல் வெட்டி போட்டு அப்படியே குழம்பு வைப்போம். மறுபடியும் ஒரு ரெண்டு தலை, ஒரு 2-3 துண்டு, ஒரு 2 வால் எல்லாத்தையும் தூக்கி வச்சுருக்கேன். அது நாளைக்கு வந்து கறி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டு இப்போ வைக்கணும். புளி வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். புளி எல்லாம் இருக்குது. எனக்கு வந்து நம்ம வேலையை வந்து பார்க்கலாம். மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்னி வச்சேன்னா சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அந்த கரெக்டான அளவு தான் வச்சேன். கொஞ்சோண்டு தேங்காய் வச்சு அரைச்சேன். வேஸ்ட்டாக ஏன் தூரத்து வேணுன்ட்டு அரைச்சி இப்போ முடிச்சாச்சு. என்ன சாப்பிட்டுக்கிட்டு இந்த சாப்பிட்டாச்சு எல்லாரும். ஆளுக்கு ஒரு முட்டை தோசைலாம் ஊற்றி எடுத்து கொடுத்தேன். அங்கே சாப்பிட்டுட்டாங்க. என்ன மீன் குழம்பு வச்சுட்டு உரிச்சு வச்சு வச்சுருக்கு. என்ன வந்து நம்ம தேங்காவும் உடச்சி இனிமேல் அரைச்சிடலாம். அவ்வளோதான், பார்ப்போம். இப்போ வந்து மிக்சி எல்லாமே தூக்கி எடுத்து வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் தோசைக்கல் எல்லாத்தையும் வச்சுட்டேன். மறுபடியும் நம்ம மீன் குழம்புக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்து அதையும் வெளியில் போட்டிருக்கு, பார்க்கலாம். இந்த இதில் கிடந்த பாத்திரம் 2-3 பாத்திரம் இருந்து எல்லாத்தையுமே கழுவி இருக்கேன். அதில் வந்து மீன் மட்டும்தான் இருக்குது. நான் பொரிச்சிட்டேன்னா அந்த தட்டு மறுபடியும் இது அதில் வந்து கொஞ்சம் அந்த கழனி தண்ணி இருக்குது. அதாவது நம்ம அரிசி கலந்தாலும் அந்த தண்ணி இருக்குது, அதில் ரசம் இருக்குது. ஏன்னா இது இவ்வளோத்தையும் தான் க்ளீன் பண்ணணும். காலையில் கொண்டு வத்தலையும் மறுபடியும் சீனியரக்காவும் பசங்க கொண்டு போட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் அவ்வளோமே இது இருக்குது. இது அவ்வளோத்தையுமே எடுத்து கழுவணும். இதில் வந்து கொஞ்சம் பயணி இருக்குது. அக்கா வீட்டிலேருந்து கொஞ்சம் பயணி கொண்டு வந்திருந்தாங்க அன்றைக்கி. அது கொஞ்சம் சுண்ணாம்பு, அதனால் அதில் பயணி இருக்குது. என்னமே வந்து இதை அவ்வளோத்தையும் எடுத்து வைக்கணும். எடுத்து ஒதுக்கி எடுத்து வச்சு வச்சுட்டு இதுலேயும் பயணி தான் இருக்குது. அடுத்து இதுலேயும் இருக்குது, மறுபடியும் இதுலேயும் இருக்குது. அது வந்து நல்லா சுண்ணாம்பானோன்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஊற்றி வச்சு வச்சுருந்தா நல்லா அப்படி இருக்குது. மறுபடியும் இதில் பாட்டில் இருக்குது. பாட்டில் எல்லாமே கழுவுனது தான். நம்ம எல்லாத்தையுமே எடுத்து ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு ரொம்பவும் டைனிங் டேபிள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது பார்த்தீங்களா. அன்றைக்கி வந்து வத்தல் எப்படியாவது திரிச்சிடணும். இதில் வந்து சுகர் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நம்ம இதையும் எடுத்து ஒரு இதில் வச்சிடணும். மறுபடியும் பசங்க வந்து 2-3 தேங்காய் வந்து உள்ளே கிடந்து அவ்வளோ காஞ்சி போய் கிடந்தது. அதெல்லாம் அதை எடுத்து போட்டு அவங்க எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கதம்பெல்லாம் தேங்காய் ஒன்றாவே உள்ளே கிடந்து அவ்வளோத்தையும் அவங்க பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க என்ன எடுக்கட்டும். அடுத்து வந்து நான் ஒரு தேங்காய் சாலம் உரித்தான். சாலம் தலையும் முடியும் பாருங்கள். அடுத்து உரித்தான். அதில் வந்து தவுண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, நம்ம பார்க்கலாம். தேங்காய் வந்து உரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்ப்போம். அடுத்து வந்து இதில் கறிக்கு வந்து கூட்டி வச்சு வச்சாச்சு. சாதம் வந்து வடிச்சிட்டேன். சாதம் வந்து வடிச்சிட்டேன். வடித்து இதில் வந்து பொடியை வச்சு வச்சுருக்கிறேன்.
அடுத்து இதில் வந்து குழம்பு வந்து இந்த கொதிக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது கொதிச்சிரும். அடுப்பில் விறகு அடுப்பில் வச்சாச்சு. தவுன் வந்து இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லுமே இருக்குது. பார்த்தா நான் லைட்டாக தான் முளை வந்திருக்குன்னு நினச்சேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டுமே தவுன் இருக்கு. அதை கொண்டா இந்த இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி பிஞ்சிட்டு அவன் தவுன் இருக்குன்னு சொல்லி யோசிக்கலைன்னு பார்த்து மெதுவாக உடைச்சிருப்போம். இந்த தெரியுதா, ஃபுல்லுமே தேங்காய் அடைச்சி பூ இருக்குது அவனு.
கொஞ்சோண்டு இருக்கும்னு நினச்சேன். தண்ணி
ஆ சரி, என்ன பசங்க வெட்டி சாப்பிடுவாங்க. அது வந்து நம்ம முளைக்க வச்சாலும் சில நேரம்லாம் முளைக்கவே செய்யாது. அது இந்த தடவை வந்து நிறைய தேங்காய் இப்படி அவ்வளோமே முளைச்சி தான் ஆயிட்டு. அவ்வளோமே அவனுக்கு பசங்க வந்து பரவாயில்ல. இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, கோயிலில் போய் தேங்காய் உடைக்க போவாங்களா, அப்போ உள்ள பூ இருந்தால் ரொம்ப நல்லது அப்படி சொல்லி சொல்லுவாங்க. மொத்தத்தில் அந்த பூ வர்றது நம்மளுக்கு வீட்டுக்கு நல்லது தான். அந்த பூ லைட்டில் முளைக்கவே செய்யாது. இந்த பாருங்க, அவ்வளோ தேங்காவுமே முளை வந்து தான் இருக்குது. நான் இதையும் உடச்சி பார்த்தா தெரியும். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாலம் எடுத்துட்டான். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பஞ்சு மாதிரி இருக்கு.
சரி, நான் வந்து குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு நல்லா 2 கருவேப்பிலை போட்டு எல்லாம் இது பண்ணிடலாம். இதில் வந்து மீன் போட்டிருந்தேன்னா மறுபடியும் முருங்கைக்காய் போட்டேன். ஏன்னா மீன் கொஞ்சம் எடுத்தேன், மறுபடியும் முருங்கைக்காய், மிளகாய், தக்காளி எல்லாமே போட்டாச்சு. போட்டு நல்லா கொதிக்க வச்சிருக்கு. இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல எனக்கு. இதில் நல்லா சோச்சோன்னு இருக்குது. அதாவது நேரில் கறியை காஞ்சி வரச்சில உங்களுக்கு தெரியும். சரி, உப்புலாம் போட்டாச்சு. இனிமேல் அது நல்லா குழம்பு கொதிச்சு காயட்டும். தண்ணியெல்லாம் கொண்டு ஊற்றணும். மறுபடியும் வீட்டில் நான் அவ்வளோத்தையும் கழுவிட்டு அதெல்லாம் தொடச்சிட்டு மீனையும் பொரிச்சிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். குழம்பு வந்து கொதிச்சிடுச்சு. நல்லா என்ன கொதிச்சு நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும். தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து இந்த இருங்க அவ்வளோ நெச்சு மாதிரி அடர்ந்து இருந்துட்டா மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் இருந்தால் கிடக்குது. அதில் அவ்வளோத்தையும் தண்ணி வச்சு வச்சுருக்கோம். உடச்சி எடுத்து கொஞ்சம் கொண்டு காய வச்சு வச்சுருக்கு. ஏன்னா கொஞ்சோண்டுனாலும் எண்ணெய் எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு பிறகு உப்பு வந்து வறுத்து வச்சுருந்தேன். இது காலையில் வறுத்து வச்சுருந்த உப்பு. இது வந்து இப்போ வறுத்தேன், சட்டியில் போட்டு வறுத்து வச்சாச்சு. என்ன திரிச்சு இதை வந்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சு வச்சுக்கிடுவோம். மறுபடியும் குழம்பு வந்து நல்லா கறி காஞ்சிடுச்சு, நல்லா எண்ணெயாக மிதந்துடுச்சு. என்ன வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதான். மீன் வந்து இன்னைக்கு சின்னவர மீனா இதாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. மீன் ஒன்றும் கரையலை, நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த அளவு அது இருக்குது. அதுக்கு பிறகு இது வந்து சும்மா தான் தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். ஏன்னா இல்லைன்னா அவ்வளோ இப்போ புகையாக அள்ளி தட்டிடும். அதனால் சாதம் வந்து வடிச்சிருந்தேன். இப்போ அவங்களுக்கு சாதம் எடுத்து வச்சேன். அதனால் அந்த சாதம் இதில் இருக்குது. எல்லாத்தையும் என்ன கழுவி எடுக்கணும். இங்கே உள்ள வேலை இதெல்லாம் அப்படியே நடந்துட்டுருக்கு. மீன் வந்து பொரிச்சு வச்சு வச்சுருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
நல்லா பொரிச்சாச்சு. என்ன ஆளுக்கு ஒரு துண்டு, 6 துண்டு தானே மீன் பொரித்தேன். அந்த பொரிச்ச மீன் இருக்கா, என்ன அதை எடுக்கணும். மறுபடியும் வந்து தவுன் வந்து எடுத்திருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டோம், நிறைய சாப்பிட்டுட்டோம். அது போக அந்த இதில் ஒரு மூணுன்னு கிடக்கு. சரி, நம்ம அதை உங்கள்கிட்ட காமிச்சிக்கலாங்கிறதுக்காக தான். அவ்வளோதான், இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு நல்லா ஆட்டிக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி அதில் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் இளநியாக இருந்தது அப்படியே இதுன்னுட்டு மாதிரி. இங்கே என்னென்னா ஒன்றுமே ஐகர் கழுவலை. என்னென்னா இங்கே வேலை நடந்துக்கிட்டே இருந்தால் அதனால அதை ஒன்றும் பார்க்கல. என்ன எல்லாத்தையும் கழுவணும், கழுவி எடுத்து வைக்கணும். மறுபடியும் இவங்களுக்கு இப்போ சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் வந்து மதியானம் சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நைட் ஆகிடுச்சு. இங்கே வந்து சாதம் குழம்பு எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே தூக்கி வந்து வச்சுருந்தோமா, அது இருக்குது. ஏன்னா நைட்டுக்கு நைட்டு சாதம் தான். மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் வந்து அடர்ந்திருந்தது, அதை வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் இந்த தேங்காயெல்லாம் நம்ம தூக்கிட்டு போவோம். இதில் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன காய வைக்கணும், நாளைக்கு தான் காய வைக்கணும். வத்தல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. அதையும் அள்ளி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க வந்து வெளியில் போயிருக்கிறாங்க, அதனால் திரிக்கலை. சரி இருக்கட்டும், என்ன அவங்க வந்த பிறகு அதுக்கு பிறகு நாளைக்கு திரிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். தேங்காய் வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இருக்குது. இது வந்து சிரட்டையோடு இருக்குதா. அடுத்து வந்து சிரட்டை இல்லாமல் உள்ளதை இந்த ஒரு பானையில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நைட்டில் வந்து இன்றைக்கி வேலை வந்து இப்படி தான் நடக்குது. அதனால் இன்றைக்கி வந்து என்ன கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் 2-3 தட்டி பார்க்கணும். தட்டினா அது உளுந்து வந்துடுமா. அதுக்கு பிறகு நம்ம வந்து இதே மாதிரி கொஞ்சம் அவ்வளோத்தையும் இணக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ அந்த பானை நிறையா செதுக்கி வச்சுருக்கேன். மறுபடியும் அங்கேயும் பேசனில் செதுக்கி வச்சுருக்கேன்னா இதில் செதுக்கி வச்சுட்டு நாளைக்கு இதை கொண்டு வெயிலில் கொண்டு தட்டணும். மறுபடியும் இதில் வர்ற சிரட்டையெல்லாம் ஒரு சாக்கில் எடுத்து வச்சுக்கிடுவோம். மறுபடியும் அதை வந்து நம்ம வேஸ்ட், நம்ம எடை போட நல்லா ஆக்கு இருக்குது, அப்படி போட்டு அது பைசா எடுத்துக்கிடலாம். ஃபுல்லுமே இங்கே தான் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ இது இருக்குது. தட்டி எடுக்கணும். நாளைக்கு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நாளைக்கு நான் தான் கொண்டு போய் போகணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் பூ வந்து பறிச்சிருந்தேன் நம்ம செடியில். அது வந்து கொஞ்சம் விரிஞ்சிச்சு. நான் வந்து இதை நறுக்கிட்டு இருந்தேன், பூவை மறந்துட்டேன். அது பூவை எல்லாமே கொஞ்சம் விரிஞ்சிடுச்சு. சரி பரவாயில்ல, நான் தானே வைப்பேன், அதனால் பிரச்சனை இல்லை. காலையில் வச்சுக்கலாம். அதனால் பூ என்ன தொடுத்து அதையும் நம்ம வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வேலை வந்து இதுதான். என்ன வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணணுன்னா சாப்பிட்ட பிறகு பிளேட்டு தான் இருக்கும். அதனால் ரொம்ப ஒன்றும் இல்லை, பார்க்கலாம். என்ன வந்து அவ்வளோதான். இன்றைக்கி vlog வந்து இப்படி தான் போச்சு. அதாவது எனக்கு வந்து ஒரு வேலை, நல்ல வேலை நடந்தது என்ன அப்படின்னா, எப்போவுமே சமையல் தான் செய்வோம். இன்றைக்கி வந்து இந்த தேங்காவை நாங்கள் நல்லா உடச்சி அதை உரிச்சிட்டாங்களா, அதை உடச்சி காய வச்சதுனால சரி என்ன எண்ணெய்க்கு பிரச்சனை இருக்காது. எண்ணெய் வந்து ஆட்டி எடுத்துருவேன். இல்லைன்னா டெய்லி சும்மா நம்ம சீக்கிரம் எண்ணெய் தீர்ந்த மாதிரி தீந்துடும். சாதாரண வீட்டில் ஆட்டி வச்சா அப்படி தீராது. இது வந்து அப்படி இல்லை, எனக்கு எண்ணெய் சீக்கிரம் தீந்துடும். அதனால் 200 ரூபா ஒரு லிட்ரு எண்ணெய். அதை தேங்காய் எண்ணெய் நான் வந்து ஆட்டுற இடத்துலையே வாங்கிடுவோம்.
அதனால் பார்த்து சரி நம்ம எண்ணெய் ஆட்டிடலான்ட்டு தேங்காவும் இது பண்ணியாச்சு. இந்த வேலை இன்றைக்கி முடிஞ்சுது. இனிமேல் எடுத்து காய வச்சு அதுக்கு நம்ம ஒரு நாள் கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா 2-3 நாள் காயணும். அப்போ தான் நல்லா காஞ்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்து விட்டுட்டோன்னா நம்மளுக்கு எண்ணெய் கிடச்சிரும், தேங்காய் எண்ணெய். அவ்வளோந்தான். இந்த vlog வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிறகு தேங்காவில் தேங்காய் பூ அவுண்டு இருந்ததுன்னு சொல்லி காமிச்சேன்ல, நல்லா இருந்தது. அப்படி அதையும் சாப்பிட்டுக்கிட்டோம். இன்னைக்கு vlog இப்படி போனது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.